Hello friends, welcome to Mannai Sai kitchen. இன்றைக்கி நம்ம வந்து காலை டிஃபன் மிளகு பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசினா, பச்சரிசினா அரை டம்ளர் பைத்தம்பருப்பு. நான் வந்து 1.5 டம்ளர் பச்சரிசி, அதுக்கு 3/4 டம்ளர் வந்து பைத்தம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப பொங்கல் நல்லா நல்லா குழவா நல்லாவே நல்லா இருக்குங்க. அதுக்கு தண்ணி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றணுங்க. குக்கரில் தண்ணி ஊற்றி தண்ணியுமே கொதி வரப்போகுது. இப்போ வந்து சும்மா கொஞ்சமாக இந்த அளவு கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இதையும் போட்டுக்கணுங்க. போட்டுக்கிட்டு அப்புறம் ஊற வச்சுருந்த அரிசியை வந்து இதில் வந்து போட்டுக்க வேண்டியதான். போட்டுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கணுங்க. எப்போவுமே வந்து பெருங்காயத்தை வந்து தூள் பெருங்காயத்தை வந்து தாளிக்கிறப்ப தான் வந்து போடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். கல்யாண வீட்டுங்களில் இந்த ஹோட்டல்லலாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பெருங்காயத்தூள் தாங்க வந்து ரொம்ப வந்து டேஸ்ட்டை வந்து கொடுக்குறது. பெருங்காயத்தை வந்து போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சியுமே இதிலே வந்து போட்டுடலாங்க. இது நல்லா வெந்து போய் அந்த இஞ்சியோட ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கியிருக்கும். அது வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்குங்க பொங்கலுக்கு. இஞ்சியெல்லாம் போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொதி வரப்போது பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து குக்கர் வந்து மூடியை போட்டுக்கலாம். மூடியை போட்டு ஒரு 5 விசில் விட்டு அப்புறம் பார்க்கலாங்க. 5 விசில் விட்டு இறக்கியாச்சுங்க. இறக்குனதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி அதுக்கு தேவையான அளவு மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பொரிச்சுக்கணுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து பொங்கல் அப்படியே ஊற்றிக்க வேண்டியதாங்க. இது பொங்கலுக்கு தேங்காய் சட்னிங்க. இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சோன்னே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் அப்படியே சேர்த்துக்க வேண்டியதுதான். தேங்காய் சட்னி நல்லா ஒரு சூப்பரான பொங்கலுங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மன்னை சாய் கிச்சனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.